அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று இருபது, தனிப்படர் மிகுதி. குறள் எண் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று இரண்டு. வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி. வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி. தம்மை விரும்புகின்ற காதலிக்கு காதலன் காட்டும் அன்பானது தன்னையே நோக்கி உயிர் வாழ்வார்க்கு வானம் மழை பெய்ததைப் போன்றது. தம்மை விரும்புகின்ற காதலிக்கு காதலன் காட்டும் அன்பானது தன்னையே நோக்கி உயிர் வாழ்வார்க்கு வானம் மழை பெய்ததைப் போன்றது. நன்றி, வணக்கம்.